வணக்கம் மக்களே. என்ன மக்களே, கரெக்டா பண்ணுவாரா? ஏ நீட்டா கொண்டு போயிருவார்ல, கரெக்டா பேசுவார்ல, நியாயத்தை தட்டி கேட்பார்லப்பா, மக்கள் கருத்தை அங்க எடுத்து பேசுவார்ல, மக்களுக்காண்டி குரல் கொடுப்பார்ல. இந்த டவுட்லாம் நமக்குள்ள இருக்கும். யார பத்தி பேசுறேன்னா நம்ம ஹோஸ்ட் விஜய் சேதுபதியே தான். என்ன தலைவா பிக்ஸ் ஆயிட்டான்னு கேட்டீங்கன்னா, ஆமா, நேத்து நைட்ல இருந்து ஒரு நியூஸ் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. விஜய் சேதுபதி தான் ஹோஸ்ட் அப்படிங்கிறது பிக்ஸ் ஆயிட்டுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம கடைசி வீடியோல கூட கொஞ்சம் டவுட்டா சொல்லியிருந்தோம், அப்பா யாரு ஹோஸ்ட்னு தெரியலப்பா, விஜய் சேதுபதி தான் கன்ஃபார்ம்னு சொல்றாங்க. பட் இன்னும் நாலஞ்சு பேர் அப்ரோச் பண்ணிருக்காங்க, நூறு கோடி வரத்துக்கு பேசுறாங்களாப்பான்னு சொல்லியிருந்தோம். அந்த வகையில நேத்து நைட்ல இருந்து ஒரு நியூஸ் வந்துட்டு விஜய் சேதுபதி தான் கன்ஃபார்ம், மத்த எல்லாருமே கொஞ்சம் வளர்த்துறாங்க, மூவி ஷெடியூல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு கடைசியா இவரை தான் ஃபைனல் பண்ணிருக்காரு. நியூஸ் வந்திருக்கு. நான் கூட கடைசி வீடியோல கேட்டிருந்தேன், என்னப்பா விஜய் சேதுபதி பண்ணா கரெக்டா பண்ணுவாரான்னு கேட்டிருந்தேன். பட் நிறைய பேரோட கமெண்ட் எப்படி இருந்துச்சுன்னா, பண்ணுவார் ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு கரெக்டா பண்ணிடுவார் ப்ரோன்னு சொல்லியிருந்தாங்க. பட் நிறைய பேர் இப்படி போட்டிருந்தாங்க, இல்ல ப்ரோ வாய்ப்பு இல்ல, எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து நேச்சுரலா பேசுவாரான்னு கேட்டீங்கன்னா அவ்வளவு பெரிய ரியாலிட்டி ஷோல வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சோ இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு நண்பர்களே, ஹோஸ்ட் அவர்தான் சொல்லிட்டு. இப்ப சொல்லுங்க, கரெக்டா பண்ணிடுவாரா, நீட்டா கொண்டு போயிருவாரா, மக்கள் கருத்தை தான் நாங்க பேசுவாரு, இல்ல அவருக்கான ஓன் கருத்தை பேசி மக்கள்கிட்ட ட்ரோல் வாங்கிட மாட்டாரு? ஏன்னா இவ்வளவு பெரிய Kamal சாரே ஒரு அஞ்சு சீசன் தான் கரெக்டா பண்ணாரு. கண்டிப்பா அதை நம்ம ஒத்துக்கணும். ஒரு அஞ்சு சீசன் மக்கள் கருத்தை அங்க கரெக்டா எடுத்து பேசிட்டு இருந்தாரு. பட் அதுக்கப்புறம் வர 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 அப்படியே ஒரு சைடா சாஞ்சி கப்பல் கவுந்து ட்ரோல் வாங்கிட்டாரு. அதுதான் உண்மை, அதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். சோ அந்த வகையில இவர் எடுத்த எடுப்புல ட்ரோல் வாங்காம நீட்டா மக்களுக்கான கருத்து, மக்கள் வந்து இதான் பாக்குறாங்க, மக்கள் கிட்ட இதான் போய் சேருது, சோ மக்கள் இதை தான் விரும்புறாங்க அப்படிங்கறத எடுத்து அவர் பேசுவாரா, இல்ல தானே தான் பண்றேன்னு சொல்லிட்டு ஒன் சைடா டபுள் சைடா இதை தான் பேசி இந்த ஷோவை குழப்பி உப்புமா ஆக்குவாரா? இதை பத்தி உங்களோட கருத்துன்னு சொல்லி கமாண்ட்ல போட்டுருங்க நண்பர்களே. எனக்கு கமாண்ட் முக்கியம். இதே ஒருத்தன் கமாண்ட் எத்தனை சொல்றேன்னு சொல்லி எண்ணி அதை கமாண்டா போட்டிருக்கான், ஏன்டா ஏன்? சோ இந்த வீடியோல பாத்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு டாபிக் பத்தி சொல்ல போறோம். சோ ஒன்னு, சோ விஜய் சேதுபதி ஹோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சோ இவருக்கான டேக் லைன்லாம் எப்படி இருக்கு போகுது, டேக் லைன்னா என்ன அப்படிங்கறதை நான் கரெக்டா சொல்றேன். ரெண்டாவது என்னன்னா, இந்த ப்ரோமோ ஐ லோகோ இதெல்லாம் எப்ப ப்ரோ ரிலீஸ் ஆகும்னு கேட்டீங்கன்னா அதுக்கான அப்டேட் கிடைச்சிருக்கு. சோ அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பா. இப்போ ஹோஸ்டிங் இப்படி எப்படி பண்ண போறாரு? Kamal சார் மாதிரியே பண்ண போறாரா? Kamal சாருக்கான பாடி லாங்குவேஜ், Kamal சாருக்கான டேக்லைன், Kamal சார் உருவாக்குன அந்த வார்த்தைகள் இதையே யூஸ் பண்ணி கொண்டு போக போறாரா, இல்ல இவர் ஓனா ட்ரை பண்ணுவாரான்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ட்விஸ்ட் இருக்கு. விஜய் சேதுபதி சைட்ல இருந்து ஒரு நியூஸ் அந்த மாதிரி சொல்றாங்க நண்பர்கள், அதாவது டீம் சைட்ல இருந்தே வந்திருக்குது. இவருக்கான ஓன் டேக்லைன் எல்லாமே ஒரு வந்து ஷோவே வித்தியாசமா மாத்த போறதா ஒரு முடிவு வந்திருக்கதா சொல்றாங்க. ஏன்னா ஒண்ணுமே இல்ல, டேக்லைன்னா நீங்க யோசிக்கிற மாதிரி பெருசா எதுவுமே இல்ல. இப்ப பிக் பாஸ் அப்படின்னு நமக்கு ஞாபகம் வர்றது என்னது, ஓட முடியாது ஒளிய முடியாது, அறுபது கேமரா இருக்குல்லே மாட்டிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்துச்சுல. சீசன் ஒன்ல வந்து Kamal சார் ஆரம்பிச்சு விட்டாரு, ஓட முடியாது ஒளிய முடியாது நான் பார்த்துட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. அது வந்து Kamal சாருக்கான ஒரு டேக்லைன் மாதிரியே பிக்ஸ் ஆயிட்டு பிக் பாஸ்னாலே நம்ம மைண்ட்ல வந்துரும். அதே ரெண்டாவது சீசன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க ஒரு டேக்லைன் உருவாக்குனாரு, உண்மை எது பொய் எது, யார் நடிக்கிறா யார் உண்மையா இருக்கா, முகத்திரை கிழிச்சு பார்க்க போறோம் அப்படின்னு மாதிரி ஒண்ணு சொல்லியிருந்தாரு. சோ அதுக்கப்புறம் தான் அந்த வீட்டுக்குள்ள மாஸ்க் போட்டு சுத்துறாங்க மாஸ்க் போட்டு சுத்துறாங்க அந்த மாதிரி ஒரு லைன் எல்லாம் வந்துச்சு. இதெல்லாம் Kamal சார் உருவாக்குனது. சோ இதையே இவர் கொண்டு போக போறாரா, இவர் ஹோஸ்டா வந்திருக்காரு, இவர் புதுசா கிரியேட் பண்ண போறாருன்னு கேட்டீங்கன்னா இவருக்கான ஓன் டேக்லைன் ஒண்ணு இருக்கிறதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு நண்பர்களே. இது எவ்வளவு உண்மையா இருக்கும்னு தெரியல.
அந்த டேக்லைன் ஒண்ணு பெருசா இல்ல. இப்ப Kamal சார் சொல்லுவார்ல, மக்களின் பிரதிநிதியா நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி விஜய் சேதுபதி வந்து ஒரு டைலாக் உருவாக்கி உருவாக்கி இருக்கதா நியூஸ் வந்திருக்கு. இருந்தா நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். இதை பத்தி உங்க கருத்தையும் சொல்லிருங்க. மக்களின் குரலாக மக்கள் செல்வன், இதுதான் டேக்லைன் சொல்றாங்க நண்பர்களே. எப்படி இருக்கு? மக்களின் பிரதிநிதி உங்கள் நான் அப்படிங்கிறதுக்கும் மக்களின் குரலாக மக்கள் செல்வன், அதாவது விஜய் சேதுபதி. சோ இதுதான் அவரோட டேக்லைனா இருக்க போகுதுன்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி இருக்கும் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். என்ன கேட்டா பெருசா அப்படி ஒண்ணும் இல்ல, அவரே அவர் ஏதோ சொல்லிக்கிட்ட மாதிரி இருக்கு. பட் பாப்போமே அது எப்படி போக போகுதுன்னு தெரியல. அது அவர் அது அவரோட கையில தான் இருக்கு நண்பர்களே. இருந்தாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, டீம் மேல ஒரு நம்பிக்கை இருக்கு. என்னதான் இவ்வளவு பெரிய ஷோவை இவ்வளவு அவ்வளவு சீக்கிரத்துல டிஆர்பி டவுன் பண்ண விட மாட்டாங்க. சோ என்ன பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா அப்படியே தான் கண்டென்ட்டை கொடுத்து சாட்டர்டே சண்டே தான் பேச வச்சு உருட்டி உருட்டி எடுத்துருவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, விஜய் சேதுபதி பண்ணிடுவாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கும் நம்பிக்கை இருந்தா லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அப்டேட் வரும்ல, அதனாலதான் சொல்றேன். ரெண்டாவது என்னன்னா, சோ விஜய் சேதுபதி ஹோஸ்ட்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ நிறைய பேருக்கு இருக்கிறது என்னன்னா, இப்ப கடைசி சீசன் அதுக்கு முந்தின சீசன் பண்ண மாதிரி பண்ணிடக்கூடாது. யார் Kamal சார் பண்ணாரு ஒன் சைடா பேசிட்டு இங்க மக்கள் ஒண்ணு யோசிச்சுட்டு இருப்போம். இந்த சாட்டர்டே சண்டே வரப்போது மாயாவண்ணு Kamal சார் போட்டு பொழக்க போறாரு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். ஏன் நான் கூட தமிழ்னு வச்சேன், மாயாவை வறுத்தெடுத்த Kamal அப்படின்னு வைப்பேன். பெருசா நம்ம யோசிப்போம், ஏன்னா மக்களும் தான் யோசிப்பாங்க. பட் அங்க கிளிக் பண்ணி அந்த எபிசோட போய் பார்த்தா Kamal சார் மாயாவை பத்தி பேசிருக்கே மாட்டார். சோ அந்த மாதிரிதான் கடைசி சீசன் எல்லாம் போச்சு. சோ அந்த மாதிரி இவர் பண்ணிடுவாரா, மக்களுக்கான குரல், மக்கள் என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிறத இவர் கரெக்டா பூர்த்தி பண்ணுவாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியில தான் இருக்கு. அது எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதான் நான் இங்க பதிவு பண்றேன். உங்களுக்கு அப்படி இருந்துச்சுன்னா அதை பத்தி உங்களோட கருத்தை சொல்லிட்டு போங்க. இப்ப கடைசியா ப்ரொமோ ஐலோகோ அப்படிங்கிறதுக்கு வருவோம். சோ ஐலோகோ வந்து கடைசி சீசன்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆகஸ்ட் பதினெட்டுலாம் விட்டுட்டாங்க. ஆகஸ்ட் பதினெட்டுலாம் ஒரு ஒரு ப்ரொமோ ரிலீசிங் ப்ரொமோ அப்படின்ற மாதிரி விட்டு ஐலோகோலாம் விட்டுட்டாங்க. பயங்கரமா இருந்துச்சு. சோ அந்த மாதிரி இந்த சீசன் எப்படி எப்போ வரப்போகுது அப்படிங்கிற ஒரு டவுட் எல்லாருக்குள்ளே இருக்கு. ஏன்னா ஐலோகோ எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சாலே ஓரளவு நம்ம கெஸ் பண்ணிடலாம், வீடு எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீகோடிங் பண்ணுவாங்களா நம்ம மக்கள் உட்கார்ந்து. சோ அந்த வகையில ஐலோகோ அப்படிங்கிறது வந்து இன்னொரு ஃபைவ் டேஸ்க்குள்ள இருக்கும் கன்ஃபார்மான்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்குது. ரெடி ஆயிட்டு இருக்கான், தரமா ரெடி ஆயிட்டு இருக்கான். பட் இதுக்கு முன்னாடி இந்த சீசன்லாம் கொஞ்சம் சீசன்லாம் ஐலோகோங்கிறது தனியா விடுவாங்க, தனியா ஒரு ப்ரோமோ மாதிரி விடுவாங்க, ஐலோகோ அப்படிங்கிற ரிவீல் மாதிரி காட்டுவாங்க. பட் இந்த சீசன் வந்து எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி தான் வந்து ரிவீல் பண்ற மாதிரி இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹோஸ்ட் புதுசு, மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. சோ அந்த வகையில ஐலோகோ ரிலீஸ் பண்ணும்போது அப்படியே சைட்ல இருந்து விஜய் சேதுபதி வந்து நான் தான் மக்களின் குரலாக மக்கள் செல்வன் அப்படின்னு வந்து அந்த ஐலோகோ ரிவீல் பண்ணா எப்படி இருக்குங்கிறதா எனக்கு ஒரு இதா இருக்கு. இது நல்லா இருக்கும்னு தோணுது. இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ஃபைவ் டேஸ் ஃபைவ் டேஸ்க்குள்ள கண்டிப்பா ஐலோகோ நமக்கு ரிவீல் ஆகுது. அதுக்கு அடுத்த ப்ரொமோ, ப்ரொமோங்கிறது வந்து டப்புன்னு தூக்கி கொடுத்துட முடியாது நண்பர்களே. ஏன்னா வீடு வந்து எப்படி ரெடி ஆக போகுது அந்த கான்செப்டை பொறுத்து தான் ப்ரொமோல பேச முடியும். ஏன்னா ப்ரொமோல வந்து இந்த வீடு இப்படிதான் இருக்க போது, இந்த மாதிரி தான் நடக்க போகுது அப்படிங்கறத தெரிஞ்சுதான் கண்டிப்பா ப்ரொமோ விடுவாங்க. ஏன்னா ஹோஸ்ட் அங்க ஒரு சம்பவம் பண்ணணும்ல ப்ரொமோல. சோ அந்த வகையில வீடுக்கான வேலைகள் இந்த ஃபைவ் டேஸ் கழிச்சு கண்டிப்பா இந்த ஒன் வீக்ல ஸ்டார்ட் ஆக போகுது. சோ அதுக்கான வேலைகள்லாம் தொடங்கிட்டுன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்கு. சோ அதனால கண்டிப்பா இந்த மந்த் எண்டுல நம்ம வந்து ப்ரொமோ எதிர்பார்க்கலாம். கண்டிப்பா விஜய் சேதுபதி ஒரு ஏதாவது ஒரு டைலாக் கூட வந்து ப்ரொமோ ரிலீஸ் பண்ணுவாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை நண்பர்களே இருக்கு, நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கணும், ஏன்னா இருந்துதான் ஆகணும். ஏன்னா அவர் தான் ஹோஸ்ட். ஆனா அந்த நம்பிக்கையோட இருங்க.
அவர் தான் ஹோஸ்ட். சோ அதனால கண்டிப்பா இந்த மந்த் எண்ட்ல நமக்கு ப்ரொமோ வந்துரும் அப்படின்னு உறுதியாயிட்டு. பட் இன்னொன்னு நிறைய நிறைய பேருக்கு காமனா இருக்க டவுட்டே ப்ரோ, இந்த ரெண்டு வீடு கான்செப்டா இல்ல எப்படி ப்ரோ பண்ண போறாங்கன்னு இருக்கு. ஏன்னா கடை சீசன் என்ன பொறுத்தவரைக்கும் என்னோட ஓன் தாட்ஸ் நான் சொல்றேன், என்னோட ஓன் கருத்துக்களை சொல்றேன். என்னன்னா அந்த ரெண்டு வீடு கான்செப்ட் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில பெருசா ஒரு ஒரு பெருசா ஒரு இது கொடுத்துச்சான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெரியல. ஏன்னா எனக்கு தெரியல நண்பர்கள். ஏன்னா எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கலங்கும் போது என்ன சார்ந்து இருக்க நம்மளை நம்பி பார்த்த நிறைய பேருக்கும் பிடிச்சிருக்க வாய்ப்பு இல்ல. சோ அதனால இந்த ரெண்டு வீடு கான்செப்ட் எப்படி இருந்துச்சு உங்களோட கருத்தை சொல்லுங்க. பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வீடா இல்ல ஒரு வீடா அப்படிங்கிறது இன்னும் தெரியல. ஏன்னா வீடு ஒர்க் தான் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்றாங்க. பட் அப்படி இப்படின்னு அங்கங்க ரூமர் வர்றது என்ன சொல்றாங்கன்னா ஒரு வீடு கான்செப்ட் தான் வைக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு வீடு கான்செப்ட் வச்சு பெருசா ஒரு இது கிடைக்கல. சோ அதனால வந்து ஒரே வீடா வச்சு டாஸ்க் வந்து அதிகம் பண்ற மாதிரி ஒரு நியூஸ் தான் வந்துட்டு இருக்குது. ஏன்னா டாஸ்க் தான் பேசும் இந்த சீசன். ஏன்னா ஹோஸ்ட் மேல நமக்கு நம்பிக்கை வைக்க முடியாது. சாட்டர்டே சண்டே அவர் என்ன பண்ண போறான்னு நமக்கு தெரியாது. சோ அதனால என்ன பொறுத்தவரை டீம் வந்து டாஸ்க் மேலதான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதனால கண்டஸ்டன்ஸ்மே பயங்கரமா எடுக்க போறாங்க, ஃபுல்லா கான்ட்ரவர்சியா எடுக்க போறாங்கன்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஏன்னா இந்த அஞ்சு நாள் பயங்கரமா போயிட்டாலே இந்த சாட்டர்டே சண்டே நமக்கு பெருசா தெரியாது நண்பர்களே. ஏன்னா இந்த அஞ்சு நாள் வந்து லாஸ்ட் சீசன் பாத்தீங்கன்னா தூங்குனானவன் தின்னுட்டு தின்னுட்டு தூங்குனானவன் ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்லாம தான் இருந்துச்சு. அந்த வகையில இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஒரே வீடா போட்டு டாஸ்க பயங்கரமா கொடுத்து அடிச்சுட்டு சாவுங்கடா, முட்டிட்டு சாவுங்கடா, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்கடான்னு சொல்லிட்டு அடிச்சு பிறுக்க விட்டாங்கன்னா அந்த அஞ்சு நாளே நமக்கு வந்து பயங்கர ஃபுல்ஃபில்லா இருக்கும். கரெக்ட் தானே? காலையில எந்திரிச்சாலும் ஒரு டாஸ்க், ஏய் குளிக்கிறதுக்கு ஒரு டாஸ்க்டா உனக்கு, ஏய் பல்லு விளக்குற ஒரு டாஸ்க்டா அப்படின்னு மாதிரி டாஸ்க் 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 டாஸ்கா கொடுதான்னு நினைச்சுக்கோங்களேன். வீடு அப்படி கப கப கபான்னு பத்தி எரியும். சோ அதுதான் இருக்கும்னு நான் விரும்புறேன், நீங்களும் கண்டிப்பா விரும்புவீங்க. ஏன்னா கடை சீசன்ல நிறைய மிச்சம் இருக்கு, எதுக்கு வந்தானுமே தெரியல தான் உட்கார்ந்துருந்தானு. அந்த வகையில அந்த மாதிரி இருக்க உடனே கண்டஸ்டன்ஸுமே பயங்கரமான கான்ட்ரவர்சியா ஏதாவது ஒண்ணு துரு துருன்னு பண்றது, வார்த்தையில விடுற மாதிரி ஆட்களை தான் உள்ள எடுத்து போட போறாங்கன்னு நினைக்கிறேன். பட் வார்த்தையெல்லாம் விடக்கூடாது, தப்பு. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் வந்து பயங்கரமா இருக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. பட் ஃபீமேல் கண்டஸ்டன் தான் அதிகமா இருக்கிற மாதிரி ஒரு டாக் வந்துட்டு இருக்குது. ஸோ அதை பத்தி அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோல சொல்றேன், நிறைய கண்டஸ்டன் லிஸ்ட் வந்து கிடைச்சிருக்கு. அப்ரோச் பண்ணவங்க எல்லாம் கொஞ்சம் வெளியே உங்க டீம்ல சொன்னது ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். நீங்க சொல்ல வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், ஒரு வீடு வேணுமா ரெண்டு வீடு வேணுமா கமெண்ட்ல சொல்லிருங்க. ரெண்டாவது, விஜய் சேதுபதி மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? அவர் வந்து கரெக்டா பண்ணிடுவாரு. Kamal சார் மாதிரி பண்ணாம ஒன் சைடா பண்ணாம நீட்டா மக்களோட கருத்து எடுத்து மக்களின் பிரதிநிதியா மக்களின் குரலாக மக்கள் செல்வன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா பண்ணுவாரான்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.